இப்ப என்ன மேட்ரு?
எல்லாம் நம்ம வாயாண்டி விஷயம் தான்.
வாயா வந்துட்டார்ல, வந்து சொல்லு விவரத்தை.
கலைஞர் கருணாநிதி அவருடைய இல்லத்திலே சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை ஏன் அரசியலை ஒரு பக்கமும் தனி மனிதனுடைய வாழ்க்கையை ஒரு பக்கமும் பிரித்து பார்க்கக்கூடிய ஸ்டேட்ஸ்மேன்ஷிப் ஓடிட்டு இருக்கு. நாம் என்று நூறு ஆண்டுகள் கடந்திருக்கக்கூடிய ஐந்து முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த
சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
அண்ணா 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 ஊர்ல நடந்ததை சொல்லுங்கண்ணே.
அதெல்லாம் கேட்காத, அதெல்லாம் கிளறாத.
அண்ணா சொல்லுங்கண்ணே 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 சொல்லுங்கண்ணே.
சொன்னா தாங்க மாட்டீங்கடா.
இதே மேடையில கலைஞர் கருணாநிதியை கரப்ட்னு சொல்லுவீங்களா? ஆம், தமிழகத்தினுடைய நம்பர் ஒன் ஊழல்வாதி, எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதே மேடையில மாற்று அரசியல் வேண்டும் என்று சொல்வீர்களா? நிச்சயமாக வேண்டும், எந்த மாற்று கருத்தும் இல்லை.
டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
விமர்சகர், வலதுசாரி, இடதுசாரி, எத்தனை சாரி இருக்குன்னு தமிழ்நாட்டினுடைய மீடியாவை பார்த்தா தான் நமக்கே தெரியும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நான் சொல்றேன், இது பாரதிய ஜனதா கட்சி ரத்தமாக ஓடிக்கொண்டிருக்கிறது.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் இங்கு இருக்கக்கூடிய தொண்டர்களை கேட்டுத்தான் முடிவெடுக்கின்றார்கள். அது காங்கிரஸ் கட்சியில் இல்லாம இருக்கலாம், அது பாரதிய ஜனதா கட்சியில் எப்பவுமே இருக்கு.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும். நல்லா
அதற்கு அச்சாரமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி தன்னுடைய பலத்தை காட்டி இருக்கிறது.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
மக்கள் முன்னால் ஒரு மாற்று சக்தியாக நாம் நின்று கொண்டிருக்கின்றோம்.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற?
எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் தமிழகத்திலே உறவு இருக்காது, இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம்.
தேசிய கட்சி எப்படி வேணாலும் முடிவெடுப்பாங்க. ஒரு தேசிய கட்சி எப்படியெல்லாம் முடிவெடுக்காது. ஒரு தேசிய கட்சி எப்பொழுதும் தொண்டனுடைய உணர்வுக்கு மதிப்பளித்த தேசிய கட்சி உணர்வு முடிவெடுக்கும்.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற.
காங்கிரஸ் கட்சியிலே இங்க தலைவர்கள் கிடையாது, அடிமைகள் இருக்கின்றார்கள். அவரெல்லாம் அடிமைகள், அடிமைகள். இங்க தலைவர்கள் கிடையாது, அடிமைகள்.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
எப்படி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல எப்படி இந்திரா காந்தி அவர்கள் கூட்டணியில் ஆரம்பித்து காங்கிரஸ் கட்சி என்கின்ற கட்சி தமிழகத்தில் காணாம போயிருச்சு. அடிமைகளாக இருந்து கொண்டு அவர்கள் காங்கிரஸ் கட்சி நம்மை பார்த்து கேள்வி கொண்டிருக்கின்றார். ஆனால் நீங்கள் தைரியமாக களத்திலே உங்களுடைய அரசியலை நீங்கள் செய்ய வேண்டும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.